மக்களவைத் தேர்தலுக்கான 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 8 மாநிலங்களில் நாளை நடைபெற உள்ளது. 6ஆம் கட்ட மக்களவைத் தேர்தல் 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 58 தொகுதிகளில் நாளை நடைபெற உள்ளது. அதன்படி உத்தரப்பிரதேசத்தில் 14 தொகுதிகளுக்கும், ஹரியானாவில் 10 தொகுதிகளுக்கும், பீகாரில் 8 தொகுதிகளுக்கும், டெல்லியில் 7 தொகுதிகளுக்கும், மேற்கு வங்கத்தில் 8 தொகுதிகளுக்கும், ஒடிசாவில் 6 தொகுதிகளுக்கும், ஜார்க்கண்டில் 4 தொகுதிகளுக்கும், ஜம்மு காஷ்மீரில் 1 தொகுதிக்கும் என மொத்தம் 58 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதில் மொத்தம் 889 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜோரி தொகுதியில் 3ஆம் கட்ட வாக்குப்பதிவின் போது நடைபெற இருந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டு 6ஆம் கட்டத்தில் அந்த தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலின் 6வது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. நாளை தேர்தல் என்பதால் வாக்குப்பதிவுக்கான முன்னேற்பாடுகளை தேர்தல் ஆணையம் தீவிரமாக மேற்கொண்டுள்ளது. வேங்கை வயல் விவகாரத்தில் ஆயுதப்படை பயிற்சி காவலர் முரளி ராஜாவிடம் சிபிசிஐடி போலீசார் 7.5 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை மேற்கொண்டனர். வேங்கை வயல் விவகாரத்தில் அதே ஊரைச் சேர்ந்த ஆயுதப்படை பயிற்சி காவலர் முரளி ராஜாவுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியதைத் தொடர்ந்து அவர் புதுக்கோட்டையில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் நேற்று ஆஜரானார். அவருடன் 3 வழக்கறிஞர்கள் வந்த நிலையில் அவர்களை சிபிசிஐடி காவல்துறையினர் அலுவலகத்துக்குள் அனுமதிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி டிஎஸ்பி கல்பனா தத் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் காலை 11 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை விசாரணை மேற்கொண்டனர். குறிப்பாக சம்பவ தினத்தன்று முரளிராஜா தன்னுடைய வாட்ஸ்அப்பில் பலருக்கு இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அனுப்பியுள்ளது தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இது தொடர்பாக மேலும் இருவரிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டுள்ளனர். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளது. மேற்கு மத்திய மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கடந்த 12 மணி நேரத்தில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை கிழக்கு மத்திய வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இதனைத் தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுவடையும். பின்னர் நாளை மறுதினம் நள்ளிரவில் சாகர்தீவு கெபுபாரா இடையே கடுமையான சூறாவளி புயலாக கடக்க வாய்ப்புள்ளது.